உம்மாவை அவங்க ரெக்கையால அரவணைச்சாங்க நீங்க மலை ஜலம் கழிக்கிறது அவங்க விரும்பி துப்புரப்படுத்தினாங்க உங்களை சீவி சிங்காரிச்சாங்க உங்களுக்காக வேண்டி உலகத்துல ஒரே ஒரு ஆள் நான் பாக்குறேன்டா அது தாயின் தகப்பனும் தான் தோல்வி அடைஞ்சி தாம் இழிவடைஞ்சா அது தண்ட புள்ள நல்ல இடத்துக்கு வருதுண்டா அந்த தோல்வியை சகித்துக் கொள்ற ஒரே இனம் ஒரே குரூப்

அந்த டைம்ல எல்லாம் நீங்க அதை நினைச்சு பார்க்கணும் எப்படி எங்களுக்கு பெம்பர்ஸ் போட்டாங்க எப்படி எங்களுக்கு எங்களுக்கு சோம இல்லைன்னு அவங்க சாப்பிட இல்லையே அவங்க உடனடியெல்லாம் காஞ்சு போயிருமே எங்களுக்கு டீய கூட குடிக்கல டாக்டர் நல்ல மொண்டு சொல்ல போறதுதானு தண்ணி சொட்டு இறங்குச்சு நாங்க நாங்க நாங்கண்டு இருந்த அவங்க ஒரு நாள் நோய் படக்கூடாது சொல்றான் அந்த மாதிரி செஞ்சு போட்டு ஒன்றை நீங்க செய்யுங்க வ குர பிரஹம்மா கமாரப்பயானி சதீரா சொல்லுங்கள் அல்லா இப்ப சொல்றாங்கல்ல ஓ குல் குல் சொல்லுங்கள் ரப்பிர ஹம்மா கமாரப்பயா நீ சதை அல்லாஹ் அவங்க ரெண்டு பேருக்கும் நீ இறக்குன்னு காட்டியா அல்லாஹ் நீ அறக்குன்னு காட்டியா அல்லாஹ் கமாரப்பயாணி சதைரா சின்னத்துல எங்களுக்கு அவங்க இறக்கன் காட்டின மாதிரி நீ காட்டியா அல்லாஹ் நாங்க தோத்துட்டோம் யா அல்லாஹ் ஓ குல் ரப்பிர ஹம்மா கமாரப்பயா நீ உங்க பிள்ளைக்கு இந்த துவாவை சொல்லிக் கொடுங்க இந்த சினாரி குருவான படிச்சு கொடுங்க இது இது நான் என்ன சொல்ல வரேன்டா ஜஸ்ட் உங்க பிள்ளைய ஒரு பெரிய பிஎஸ்டி ஹோல்டரா மாத்திரலாம் பட் தேவை ரிலிஜன் மார்க் அண்டைக்கு வருவார் உம்மா தான் அவருக்கு அவருக்கு உம்மா தான் அவருக்கு வாப்பாதான் அந்த கண்ணியம் உங்களுக்கு கிடைக்கணும் கிடைக்கணுமுன்டா நீங்க எல்லாத்தையும் படிச்சு எல்லாத்தையும் முடிச்சு ஒரு சயின்டிஸ்ட் ஆகலாம் பட் என்ன என்ன வேர்த்து என்ன இருக்கு அவருக்கு வாப்பா தெரியாட்டி உம்மா தெரியாட்டி சாச்சி தெரியாட்டி மாமா தெரியாட்டி குடும்பம் குடும்பமும்டா யாருன்னு தெரியாட்டு வேலைகள் அதனால் அன்பான தாய்மார்களே பெரியவங்களே இந்த பாயிண்ட்டை நான் உங்களுக்கு சொல்றேன் என்ன உங்கள் பிள்ளைய கேம்பஸ் அனுப்பலாம் என்னை பொறுத்த இந்த எடியூகேஷன் பொதுவாக இங்கே டேலண்டான நல்ல ஜெனட்டிக் கொண்டு இருக்குது உங்களுக்கு ஸோ எனக்கு என்ன பொதுவாக டேலண்டான பிள்ளைகள் நிறைய இருக்கிறாங்க வழிகாட்டினாங்கன்னா நல்லா படிச்சுட்டு போயிடுவாங்க மாஷா அல்லா நான் நிறைய ஊர்களுக்கு போயிருக்கிறதுனால நான் சில ரிசார்ஸ்களையும் சில விஷயங்களையும் பார்த்து எனக்கு தெரியுது அபகஸ்தலாவில் நல்ல டேலண்டான பிள்ளைகள் இருக்கிறாங்க ஸோ என்ன பிரச்சனை தெரியுமா நீங்க உங்க பிள்ளை எல்லாத்தையும் வளர்த்து எடுத்துருவீங்க ஆனா உங்க பிள்ளைக்கு ஃபைனலாக மார்க்கம் இல்லைண்டா அவன் உங்களோடு எப்படி நடந்து கொள்வார் தெரியுமா அங்கேதான் பிரச்சனை நான் கண் கண்ட பிரச்சனை என்னண்டா கிட்டத்தில் உங்களுக்கு இந்த ஸ்கூல்லேயே ஒரு நிகழ்வுல அத்தையாத்து தெரியாத பிள்ளை சூரத்துல் ஃபாத்தியா தெரியாத பிள்ளை வைக்கப்படுங்க சூரத்துல் ஃபாத்தியா தெரியலன்னா ஒழுங்க ஓத தெரியலன்னா வைக்கப்படுங்க பிள்ளைய நல்லா படிச்சு என்னையோட படிச்சவங்க நான் பிரசிடென்ட்ஸ் காலேஜில் படித்தேன் ஸோ என்னோட படித்தோம் நாங்கள் வந்து நான் சிங்கள மீடியம் ஸோ நாங்கள் போய் படிக்கிற டைம்ல எல்லாமே நான் முஸ்லீம் ஸ்காலர்ஷிப் பாஸ் ஆகி அந்த ஸ்கூலுக்கு போன நேரம் நானும் இன்னொரு ஆளு தான் முஸ்லீம் ஸோ நீங்க யோசிச்சு பாருங்க அந்த ஸ்கூலில் படிக்கிறோம் ஸோ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு ஒரு கல்ச்சர் இருக்குது அவங்கள்ட்ட போய் பார்த்தா அவங்களோட அம்மா அப்பா இருக்குது ஏதாயினா அவங்க முதியோர் இல்லத்தில் போடுவாங்க முதியோர் இல்லத்துக்கு போகிற மல்ஷியாலா ஃபியூனல் ஹவுஸ்க்கு கொண்டு வந்து முடிப்பாங்க ஒரு முஸ்லீமுக்கு முதியோர் இல்லத்தில் போடையிலுமா என்றைக்காவது நீங்கள் கண்டிக்கிறீங்களா எங்கள் கல்ச்சரில் எல்லாம் அவங்கள்ட்ட போய் கேட்டேன் மட்ஸ் ஹாங் என்ன தப்பு ஜஸ்ட் வேர் பிளீன் ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபோமாம் நாங்கள் நாற்பதாயிரம் மாதத்துக்கு கெட்டுருப்போதால கேரளோப்பா நாற்பதாயிரம் ஒரு தாயை உனக்கு பக்கத்தில் வச்சு பார்க்கலாட்டி என்ன என்ன அமெரிக்கன் கல்ச்சர் என்ன நினைக்கிறீங்க நீங்க அமெரிக்கன் கல்ச்சர் என்ன உமா இவங்க மேஜர் ஆகிட்டாங்கன்னா வா போ பாக்குறது இல்ல ஒரு மதர்ஸ் டேல ஒரு நாள் வரும் ஒரு பூவை சாக்லேட்டை கொடுத்து காட் பிளஸ் மை மாம் அவர் திரும்ப காட் பிளஸ் மை சன் தட்ஸ் ஆல் இதாய் தாய்மார்கள் இதா தாய்மார்கள் கொஞ்சம் குருவானடுங்க உங்க புள்ளைய முதியோர் உங்க புள்ளங்களை முதியோர் இல்லத்துல போடாம போடுவான் உங்களோட எப்படி பேசணும்னு அவருக்கு தெரியாது நீங்க ரிலீஜனை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நீங்க உங்க பிள்ளைக்கு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருங்க இந்த லைஃப்ல ரியலா பாக்குறது நீங்க என்ன பிஹெச்டி முடிச்சிடலாம் உங்க புள்ள பட் அவர் உங்களை உமாவை பார்க்கணும் அவர் உங்களை உமாவை பார்க்கணும் அப்படி பார்க்கணும்டா நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க உங்க பிள்ளை இந்த எல்லாத்துலேயும் தப்பி வரணுமா இருந்தா அவருக்குரிய கவசம் மார்க் வேற எதனால எவ்வளவு சிசிடிவி போட போறீங்க எவ்வளவு

இந்த மரங்கள் எல்லாம் நான் பார்க்கிறேன் கொஞ்சம் போய் பாருங்க என்ன நடக்குது இந்த மரத்துல எல்லாம் குருவிகள் வாழுது நீங்க பாத்துருப்பீங்க ஃபேமிலியா சின்னத்துல உமா எங்கேயோ இருந்து போய் சாப்பாடு எடுத்துட்டு போய் சின்னதுகள் பறக்க இல்லாம கூட்டுல இருக்கு வாய் துறக்கிற நேரம் ஒவ்வொன்றுக்குமே வாயில போட்டுடும் அப்படிதான் நீங்க எல்லாம் செஞ்சீங்க ஆனா உங்க புள்ள மொழியை மதிக்குதா எந்த வீட்டுல மார்க்கம் இல்லையோ அந்த வீட்டுல மதிப்பு வராது நல்லா புரிஞ்சுக்கோங்க அமெரிக்கா இருந்து நான் இப்போ சொல்றது பேக் ஆஃபீஸுக்கு ஆள் வர நீண்ட தாடி நான் சந்தோஷப்பட்டு இவ்வளோ வெள்ள தாடி நீண்ட தாடி அவர் அமெரிக்கன் கேம்பஸ்ல மேக்ஸ் செக்ஷன்ல அவர் ஒரு ப்ராஃபஸராக இருந்தார் அப்ப ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் நான் சந்தோஷப்பட்டேன் முஸ்லீம் அவர் இப்படி தாடியோடு இவ்வளோ இடத்துல அமெரிக்கா இட்ஸ் கிரேட் ஆனால் என்னோட பேச வந்தது வேற ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா வந்தா ஸ்ரீலங்கன் ஸ்ரீலங்கா வந்து இருந்தார் ஃபேமிலிஸை பார்க்கறதுக்கு அப்போ மகனை கூட்டிகிட்டு வந்திருந்தார் அந்த நேரத்தில் ஒரு சின்ன கவுன்சிலிங் கொடுக்கறது உண்மையை எனக்கு அவனுக்கு கவுன்சிலிங் கொடுக்கவே இயலாமல் இருந்துச்சு அந்த அளவுக்கு அரகண்ட்டை இருந்தார் ஸோ அவர் ஒரு ப்ராமசர் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கண்டா அவர் சொன்னார் என்னோட பேசினாரு நான் சொன்னீங்க அவர் ஆப்பர்ச்சுனிட்டி நோ அண்டர் என் லைஃப்பில் நான் அடுத்த மோசமான முடிவு அமெரிக்காவுக்கு நான் போறேன்டா என் ஒய்ஃபை நான் இழந்துட்டேன்டாரு அவர் டோட்டலி வெஸ்டர்னைஸ் ஆகிட்டார் என் பிள்ளதான் இப்ப எனக்கு இருக்குது பண்றாரு எங்க பாப்பா முன்னாடி நாங்கள் தலையை தூக்கி பேசியிருக்க மாட்டோம் கூட்டி வந்திக்கிற கொஞ்சம் பேசலாமான்னு கேட்டேன் நான் ஷாக் ஆகிட்டேன் ஒரு வாப்பா இவ்வளோ சல்லியோட இவ்வளோ பொசிஷனோட தன்ட லைஃப்ல வாரி பண்ணிட்டே இருந்தார் நான் ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டேன் தப்பான முடிவு எடுத்துட்டேன் உங்களுக்கு விளங்குதா இஸ்லாத்துல பொறுமதி என்ன அவர் என்ன தேடுறாரு அவருக்கு மெட்ஸ் தெரியுது அவரோட ஒரு பட் அவருக்கு ரிலீஜன் வேல்யூ தெரியுது என்ன அங்கே தாய் தகப்பன் எல்லாமே எப்படி மதிக்கிறேன்னு தெரியுது அதனால கொஞ்சம் நீங்க போய் பாருங்க கொஞ்சம் வெளியே போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும் நீங்க உமாண்டா உங்களுக்கு வயசு போனாலும் நீங்க உமாதான் குருவான் ஒரு கன்செப்ட் சொல்லுது தாயோட பேசுறதுக்கு ஒரு முறை இருக்குது தாயோட நடக்கிறதுக்கு ஒரு முறை இருக்கு தாய்க்கு பணிவிட செய்யற ஒரு சாப்டர் இருக்குது உங்க பிள்ளைக்கு நீங்க எப்படி சொல்ல போறீங்க நான் ஒரு புதிய உலகத்துக்கு போயிருந்தேன் அந்த உமாவோட பேசுனேன் அவன் கிறிஸ்டின் அம்மா யாரா இருந்தாலும் மனுஷன் என்ன அம்மான்னு கேட்டேன் நிறைய இடத்துல நான் சொல்றது என்னான்னு கேட்டேன் அந்த அம்மா பிள்ளை எல்லாம் ஆஸ்திரேலியாவில அப்படி இப்படின்னு பேசுறாங்க சந்தோஷமா இருந்துச்சு பிறகு அந்த அம்மாவோட நான் பேசுற நேரத்துல உண்மை வெளியாது கொஞ்சம் நேரத்துல அந்த அம்மாவோட முகமெல்லாம் கறக்குது அவங்க சாகிற கெட்ட மாதிரி நரம்பெல்லாம் இழுப்பட்டு என்ன சொன்னாங்க தம்பி எனக்கு ஒரு உதவி பண்ணலாமான்னு கேட்டாங்க என்னம்மா பண்ணணும் அப்படின்னு கேட்டேன் தம்பி என் பையனை பார்க்கணுன்றான் இவங்களுக்கு இவ்வளவு வயசு இருந்தா அவன் பிள்ளைக்கு எப்படி இருக்கும் சோ ஒரு ஆனா அவங்க பையன் என் மகன பார்க்கணும் எனக்கு லாஸ்ட் நான் கண்ணை பொத்த முன்னாடி ஒரு வாட்டி பார்க்க நான் அப்படி அசந்து போயிட்டு கோவமே வராத ஒரு உமாக்கு இந்த இடத்துல அவங்க எல்லாம் ஆஸ்திரேலியாவில இருக்கிறேன்னு உங்களை முதியோரில போட்டேன் என்ன கூட்டிட்டு போகலான் தான் ஃபீலிங் வரணும் ஆனா இது வரைக்கும் நீங்க என்ன சின்னத்துல அந்த புள்ளைய தூங்க வச்சுட்டு நீங்க அப்படியே பார்த்துட்டு ரசிச்சிருப்பீங்க சிலவேளை அந்த புள்ளைய அவர் எழுப்புற நேரம் நீங்க எழுப்பி அவருக்கு பால் கொடுத்துருப்பீங்க அவர் போக்கல தான் உங்களுக்கு தூக்கு உங்க ஷெடுவுலே டோட்டலா மாறுறீங்க அவர் வயிற்றுல இருக்கிற நேரம் நீங்க எல்லாரு உலகத்துல தூங்குற நேரம் நீங்க அங்கே இங்கே அசைஞ்சு அசைஞ்சிருப்பீங்க அவர் காலால உதையிற நேரம் அந்த வழியை தாங்கி இருப்பீங்க நீங்களே உங்களுக்குள்ள விழுங்கிருப்பீங்க அந்த மாதிரி ஒரு அன்பு இங்கிருந்தே ஆரம்பிச்சிச்சு உங்க பிள்ளை உங்களை பார்க்கணும் பேசணும் அவர் உங்களை கோபம் வரும்னு நான் நினைச்சேன் அப்பதான் ஒரு தாய் இப்படியான்னு நினைச்சேன் எனக்கு பார்க்கணும் என் மகனு என்று துடிக்கிறாண்டா என்ன அன்புன்னு நான் புரிஞ்ச அன்பான தாய்மார்களே அப்படிப்பட்ட நேரத்துல பிள்ளைகள் அந்த அன்பை புரிய மாட்டாங்க அவங்க புரியணும்னா அவங்களுக்கு மார்க்கம் வேணும் நீங்க முடிவெடுங்க உங்க பிள்ளைக்கு நீங்க மார்க்கத்தை கொடுத்தீங்கன்னா அது புரிஞ்சுணர்வு வரும் என்ன ஆச்சுன்னு நினைக்கிறீங்க குருவான் என்ன சொல்லுது அவங்க வயோதிப நிலைமை அடைகிற நேரம் உமா கீழாக கற்பனை பண்ணி பாருங்க இந்த ஆயத்து உங்க உமா அவங்க பார்ப்போம் உங்கள்கிட்ட சொல்ற உங்கள்கிட்ட வயசாயிட்டாங்க இவ்வளவு காலமா அவங்களை உங்களை பார்த்தாங்க இப்ப நீங்க அவங்கள பாக்குற டைம் சொல்ற யாருடைய ஆயுள் ஆயுள நீட்டி போடுறோமோ ஆயுள் இழுக்கிறோமோ அவங்க மறுபக்கம் படைப்பி மறுபக்கம் பிறன்றுருவாங்க அப்படின்னு நடத்தும் சின்னத்துல அப்படி கை காலெல்லாம் மடிச்சு தூங்குற மாதிரி பெருசா இப்படி நிப்பாங்க திரும்ப இப்படி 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 மலை ஜலம் அப்படியே கழிஞ்சிரும் வெக்கம் காணாமல் போயிரும் சின்னதுக்கு நான் எதால போத்தி வச்சிருக்கேன்னு தெரியாது அத மாதிரி வயசு போனா அவங்களுக்கு மறைச்சரிக்கிதா இல்லைன்னு தெரியாது அப்படியே மலை ஜலம் போயிரும் நல்லா சொல்றான் இந்த பிக்சரை கொண்டு வரான் இந்த கல் அதுவும்

வேணா விரட்டாதீங்க அப்படியே இருக்கிற நேரம் அந்த மானம் போற மாதிரி ஏதாவது செஞ்சுருவாங்க செய் ரோட்ல ஓடிடுவாங்க வலா தென்னருவுமா உங்க கௌரவத்தை பக்கம் போட்டுட்டு அவங்கள விரட்டாதீங்க யாரும் தெரியுமா ஓலா தென்னருவுமா அவங்கள விரட்டாதீங்க குல்ல உம்மா கவுலுன்னு எப்படி பேசுனேன்னு தெரியுமா என்னம்மா சாப்பிட்டீங்களாம்மா ஏய் என்ன இப்படி எங்களை போட்டு கொல்ல போகிறீங்களா இப்படி பேசுவான் அம்மா

அப்படி உங்க இறக்கத்தை நீங்க அவங்கள்ட்ட காட்டுங்க என்ன அர்த்தம் தெரியுமா ராத்திரிக்கு இந்த மரத்துகளுக்கு மேல உள்ள குஞ்சு